அனைவருக்கும் வணக்கம். பிளட் சுகர் லெவல் நிறைய டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு மட்டும் கிடையாது. இந்த இன்சுலின் சென்சிட்டிவிட்டி, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இப்படிங்கிற பிரச்சனை நிறைய பேர் உண்டா இருக்க எல்லாத்துக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த இன்சுலினை நம்ம ரெகுலேட் பண்றதுக்கும் நம்மளோட ரத்தத்துல சர்க்கரையின் அளவை குறைச்சி டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு டயபெட்டிஸ் ஃப்ரெண்ட்லி ஃபுட்ஸ், அது மட்டும் இல்லாமல் டெய்லி உங்களுடைய சாப்பாட்டுல இந்த உணவுகளையும் சேர்த்து எடுத்துக்க ஆரம்பிங்க. அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாகற்காய். பாகற்காய் வந்து நிறைய குழந்தைங்க எல்லாம் தெரிஞ்சு சாப்பிட்றது கூட கிடையாது. மாச வாரத்துல ஒரு நாளோ மாசத்துக்கு ஒரு நாளோ தான் நம்மளோட ஃபுட்ல வந்து பாகற்காய் இருக்கு. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு மூணுல இருந்து நாலு நாள் வந்து பாகற்காயை உங்களுடைய ஃபுட்ல எடுத்துக்க ஆரம்பிங்க. ஏன்னா இது இன்சுலினுடைய சென்சிட்டிவிட்டிங்கிற பிரச்சனையை வந்து குறைக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது இந்த பாகற்காய். ரெண்டாவது விஷயம் வெந்தயம். வெந்தயம் வந்து கசப்பு சுவை உடையது. டெய்லியுமே நம்ம வீட்டுல வெந்தயம் சாப்பாடு, நம்ம சவுத் இந்தியன் ஃபுட்ல பார்த்தோம் அப்படின்னா தாளிக்கிறதுக்கு நம்ம வெந்தயத்தை அதிகமாக பயன்படுத்துறோம். அண்ட் இட்லி தோசைன்னு எடுக்கவே அதுல நம்ம கொஞ்சமான வெந்தயத்தை சேர்த்துக்கிறோம். இதோட டெய்லி ஒரு ஒன் ஆர் டூ டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை நைட்டு ஊற வச்சு காலையில எந்திரிச்சு அந்த வெந்தயத்தையும் அந்த தண்ணியையும் சேர்த்து எடுத்துக்கிறது நம்மளுடைய பிளட் சுகர் லெவல் மட்டும் கிடையாது, பிசிஓடி பிரச்சனை இருந்தாலுமே அதை ரெக்கவரி பண்றதுக்கு இந்த வெந்தயம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். மூணாவது விஷயம் சின்னமம். சின்னமம்ங்கிறதையும் நம்மளுடைய ஃபுட்ல பட்டை, ஏன்னா அது வந்து நம்மளுடைய மெட்டபாலிசத்தை ரெகுலேட் பண்ற வேலையா அந்த சின்னமம் செய்யுது. அதனால யாரு ஒபேசிட்டியா இருந்தாலும் சரி, வயிறை சுத்தி நிறைய கொழுப்பு இருக்கிறவங்களும் சரி, அண்ட் நிறைய டயபெட்டிஸ் கண்ட்ரோலே இல்லை அப்படிங்கிறவங்களும் இந்த பட்டையை வந்து உங்களுடைய உணவுகளை நீங்க சேர்த்துக்க ஆரம்பிக்கலாம். பட்டையை வந்து பொடி பண்ணி அந்த பொடியை வந்து தண்ணியில கலந்து நீங்க எடுத்துக்க ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா நீங்க உங்களோட ஃபுட்லயே நீங்க அந்த பட்டையை வந்து சேர்த்துக்க ஆரம்பிக்கலாம். அது என்ன ஃபுட்ல நீங்க எடுத்துக்கும் போது அதோட ஃபிளேவர் மட்டும்தான் இறங்கும். பட் அசச் நம்ம பட்டையை வந்து பொடி பண்ணி எடுத்துக்கிறது தான் வந்து நம்மளுக்கு டைரக்டா நம்ம உடம்புக்கு போய் சேர ஆரம்பிக்கும். அடுத்து நாலாவது விஷயம் முருங்கைக்கீரை. கீரைகள் அப்படின்னாவே ரொம்ப அண்டர் ரேட்டட் தான் இல்லைங்களா? கீரை, முருங்கைக்கீரை வந்து ஃபைபர் அதிகமா இருக்கு. பெண்களுக்கு குறிப்பா ரத்த சோகை பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த முருங்கைக்கீரை வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டும் கூட. நீங்க வந்து முருங்கைக்கீரை பொடி இப்ப எல்லாமே நிறைய பொடி ஃபார்ம்ல வந்துருச்சு. குழந்தைங்க சாப்பிட விருப்பப்படாதவங்களுக்கு ஒரு சாப்பாட்டுல ஒரு பொடி சாதம் மாதிரி முருங்கை பொடி சாதம் அந்த மாதிரி கூட நீங்க கிளறி கொடுக்க ஆரம்பிக்கலாம். அது மட்டும் இல்லாம முருங்கைக்கீரை வந்து வீட்டுல சூப்பா வச்சு எடுத்துக்கிறதும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். நிறைய பேருக்கு வந்து கீரை வந்து செட் ஆகாதுன்னு நினைச்சு ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா நிறைய கீரைகள் நம்ம மார்க்கெட்ல நிறைய பெஸ்டிசைட்ஸ் மருந்துகள் யூஸ் பண்றதுனால நம்ம வீட்டுக்கு வரும்போது சரியா நம்ம வாஷ் பண்ணலனாவோ சரியா நம்ம குக் ஆகலனாவோ நிறைய பேருக்கு வந்து ஒரு இன்டைஜஷன் தொந்தரவு வரும். இல்லை ஏற்கனவே இருக்காது அல்சர் தொந்தரவு இருந்தாலும் அந்த கீரைகள் வந்து சேராம போயிடும். அதனால நீங்க கீரைகள் சேர்த்துக்கும் போது நல்லா ஒரு வெல் குக்டா எடுத்துக்கோங்க. இல்லை அதுக்கான நேரம் குறைவாக இருக்கு, என்னால கீரையெல்லாம் வாங்கி கிளீன் பண்ணி சமைக்க முடியாது அப்படிங்கிறவங்க வந்து கீரை பொடியா வாங்கி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த வகையில நம்ம முருங்கை கீரையை வந்து சாப்பாட்டுல எடுத்துக்கிறதும் நம்மளோட ரத்தத்துல சர்க்கரை அளவையும் குறைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஹை ஃபைபர் இருக்கிறதுனால நம்மளோட கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதில் இருக்கக்கூடிய அயன் கண்டென்ட் உமனுக்கு ஒரு நாளைக்கு தேவையான அயன் சப்ளிமெண்ட், மருந்து மாத்திரை இல்லாம ஒரு அயன் சப்ளிமெண்ட் நீங்க நேச்சுரலா எடுத்துக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா முருங்கைக்கீரை வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். அடுத்து அஞ்சாவது விஷயம் கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம வேணாம்னு சொல்லி தூக்கி போடுறோம் இல்லையா, அந்த இதில் தூக்கி போடாம நம்ம சாப்பாட்டோட சேர்த்து எடுத்துக்கிற அளவே நமக்கு போதுமானதா. அட்லீஸ்ட் நம்ம அதையாவது நம்ம ஃபுட்ல எடுத்துக்க ஆரம்பிக்கணும். ஸோ அது வந்து நம்மளோட இன்சுலினோட ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற பிரச்சனையை குறைக்க ஆரம்பிக்குது. இதுலயும் ஃபைபர் அதிகமாக இருக்குது. ஒன்றும் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைச்சு நீங்க வந்திருப்பீங்க, நிறைய ஹேர் ஃபால் ஆகுதுங்கிறவங்களுக்கு வந்து இந்த கருவேப்பிலை ஜூஸோ இல்லை கருவேப்பிலை கீர் மாதிரி கருவேப்பிலை தேங்காய் ஏலக்காய் இந்த மாதிரி சேர்த்து மிக்சியில் அரைச்சி ஜூஸ் மாதிரி எடுத்துக்கிறதும் நம்மளோட ஹேர் ஃபால் லெவலை வந்து குறைக்க ஆரம்பிக்கும். ஸோ இன்னும் என்ன யோசிக்கிறீங்க, கருவேப்பிலையை தூக்கி போடலாமா வேணாமாண்ணா? கண்டிப்பாக தூக்கியே போட வேணாம். ரொம்ப உங்களுடைய சாப்பாட்டுல தாராளமாக நீங்கள் சேர்த்து எடுத்துக்கலாம். வாரத்துக்கு ஒரு நாள் துவையல் மாதிரி செஞ்சு இந்த கருவேப்பிலையை நீங்கள் சேர்த்து எடுத்துக்க ஆரம்பிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், ரொம்ப விலை கம்மியாக இருக்கும். சின்ன வயசுல நீங்கள் ஏதாவது வந்து மரத்துக்கு கீழே எங்கேயாவது ஓடி ஆடி ஆஹ் பறிச்சு சாப்பிட்ருப்போம். இல்லைன்னா வந்து ஸ்கூல் விட்டு வெளியில வரும்போது நிறைய ஸ்கூல்ஸ்க்கு வெளியிலலாம் இந்த விஷயம் வந்து விற்க ஆரம்பிக்கும். என்னன்னு தானே கேட்குறீங்க, நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் இல்லை சின்ன நெல்லிக்காய், ஏதாவது ஒரு நெல்லிக்காயை வந்து டெய்லியில ஒன்றோ இல்லை வாரத்துக்கு ஒரு நாலு நாளோ அந்த நெல்லிக்காயை வந்து உங்களோட ஃபுட்ல எடுத்துக்க ஆரம்பிங்க. ஸோ இப்போ எல்லாமே வந்து தேன் நெல்லி எல்லாமே கிடைக்குது இல்லைங்களா? ஒரு தேன் நெல்லி மாதிரியோ இல்லைன்னா நெல்லிக்காய் ஜூஸ் ஆகவோ இல்லைன்னா நெல்லிக்காய் வந்து வேக வச்சு சாம்பார்லையோ இல்லை நெல்லிக்காய் வந்து சட்னியாவோ, ஸோ ஏதாவது ஒரு வகையில இந்த நெல்லிக்காய் வந்து உங்களோட ஃபுட்ல இன்க்ளூட் பண்ணிக்க ஆரம்பிங்க. ஏன்னா நெல்லிக்காய் வந்து நீங்க எந்த அளவுக்கு நீங்க எடுத்துக்க ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு விட்டமின் சி வந்து நம்ம உடம்புக்கு முழுமையா கிடைக்கும். உங்களோட ஸ்கின் ஹெல்த்துக்கு அண்ட் இன்சுலின் சரியா சிந்தசிஸ் ஆகாம இருக்கும். சிலருக்கு வந்து இன்சுலின் சுரக்கிறதே வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த நெல்லிக்காய் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்த ஒரு முக்கியமான உணவு வந்து சீட்ஸ்ன்னு சொல்லலாம். இந்த சியா சீட்ஸ், ஃபிளாக்ஸ் சீட்ஸ். இந்த சியா சீட்ஸும் ஃபிளாக்ஸ் சீட்ஸும் என்ன பண்ணுன்னா ஒமேகா ரிச்சா இருக்கிறதுனால நம்மளுடைய பிரெயின் ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் பண்றதோட இன்சுலின் ஃபங்க்ஷனுக்கும் இந்த ஒமே இந்த சியா சீட்ஸும் ஃபிளாக்ஸ் சீட்ஸும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதை வந்து நீங்க ஊற வச்சு மோர்ல கலந்து எடுத்துக்கலாம். எஸ், இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிறதுனால ஊற வச்சு மோர்ல கலந்து நீங்க அந்த சியா சீட்ஸ் எடுத்துக்கலாம். ஃபிளாக்ஸ் சீட்ஸ் வந்து நல்லா வறுத்து நீங்க ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ் எடுத்துக்கும் போதும் உங்களோட ஃபுட்ல நீங்க எடுத்துக்கலாம். ஆல்மண்ட்ஸ், நிறைய சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து என்ன நட்ஸ் எடுத்துக்கணும்னு தெரியாம இருக்கும். அது சாப்பிடலாமா வேணாமான்னு ஒரு சந்தேகம் கூட இருக்கும். மு முக்கியமா ஆல்மண்ட்ஸ், இது பாதாம் பருப்பை வந்து ஊற வச்சு அதுக்கு மேல இருக்க தோலை ரிமூவ் பண்ணிட்டு டெய்லி ஒரு நாலு அளவுக்கு மட்டும் நம்ம எடுத்துக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா இந்த பாதாம் நம்ம எடுத்துக்கிறது நம்மளோட சுகரை கண்ட்ரோல் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுகர் லெவல் நம்ம பிளட்ல வேகமா ரிலீஸ் ஆகாம ஸ்லோவா ரிலீஸ் பண்றதுக்கு நான் சொன்ன இந்த பத்து ஃபுட்டுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ நீங்க ஒரு ரொம்ப நாளா டயபெட்டிஸ் பிரச்சனையில இருக்கீங்க, எனக்கு வயிறுல வந்து வயிறு வந்து பெருசாவே இருக்குது, எனக்கு தொப்பை பெருசா இருக்குது, எனக்கு வந்து இன்சுலின் சென்சிட்டிவிட்டி பிரச்சனை இருக்கு, நான் என்னதான் சாப்பிட்டாலும் திரும்பி திரும்பி பசி எடுக்குது. அவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து சுகரா இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது, ஆனா திரும்பி திரும்பி ஒரு பசி வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் வராம இருக்கிறதுக்கு நமக்கு இந்த பத்து ஃபுட்டும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய டயட்ல இந்த பத்து ஃபுட்டும் நீங்கள் வாரத்துக்கு எத்தனை நாள் எடுத்துக்கிறீங்கிறத பாருங்க. இந்த நம்பர் ஆஃப் டேஸ் வந்து நீங்கள் அதை அதிகப்படுத்த பாருங்க. இதை பண்ணாவே ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் வாழ்றதுக்கு ஒரு ஆரம்பமாக இந்த பத்து ஃபுட்டும் இருக்கும். நன்றி.